அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமாரங்கமகா தேசிகாய நம. மாறுமாரங்கமகா சர்க்குருவே நம. ஆறுமுகரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் கூட்டு வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்கோ கொடுக்கிறவர்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இந்த உணவை வாங்கி அருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பானகர் ஊரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்முல்லை இடைக்காடர் சண்டிகேசர் பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மாரிசினமாய் நின்றோது அஸ்த சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரை காசாய விடமிவார் அப்போ சுத்தரெல்லாம் கை கொள்வார்கள். அகத்தியரை தென்னை நின்று செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கத்தில் பிறந்த யோகி 1008 நம்மளாம் மானியாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா. இங்கே நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 12-3-2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் கார்த்தி அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், தியாகராஜ நகர் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் அண்ணன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர், குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் தியாகராஜ நகர் கார்த்தி அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாடி வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர் நடைபெற அன்னதானமா இது வாங்கி பயனடைங்க. ஆசான் வருகை விழுந்து ஆசி கொடுத்த இந்த இடம் முருகாசன். இப்படி வெளியே வரணுமா?
உள்ள போய் அம்மா வாங்க பாட்டி.
Agathiyar Sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் அவங்க தலைமையில் அவங்க அறிவுறுத்தலின்படி ஆலோசனைப்படி வழிகாட்டுதலின்படி நடைபெற அன்னதானம் இது கடந்த 11 வருடங்களாக.
ரெண்டு சோறு தான்.
இன்று 12-3-2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, குடிநீர் மற்றும் காய்கறி கூட்டு மற்றும்
இதில் இல்லை இல்லை
ஊறுகாய் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார் பேராசிரியர் குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் கார்த்தி அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் மற்றும் உயர்திரு ரெகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
வாங்கிட்டு போயிருங்க. கடைசி
நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. யாரம்மா சேர்ந்துருக்கு? எந்த ஊரு? பாப்பாங்குளமா? என்ன பாப்பா குடி என்ன செய்யுது?
சாப்பிட வேணுமா உங்களுக்கு? வெளியே வாங்க. பேஷண்ட் வாங்க. தள்ளி வச்சுக்கோங்க. சாப்பிட வேணுமா? வெளியே வாங்க. பேஷண்ட் வாங்க. வாங்க நம்ம
வாங்கண்ணம்மா. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் கண்ணன் ஐயா, டாக்டர் மீனாட்சி சுந்தரியம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் கண்ணன் சார்
சாப்பிட வேணுமா?
குழந்தைகள் நல அறுவை சிகிச்சை தலைமை மருத்துவர் பேராசிரியர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர்திரு கார்த்தி அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர், திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
அதே தான் எல்லாம் அதே தாங்க. கொஞ்சம் சளி இருக்கு உடம்புல. ஐயா உள்ள வருஷம் தயிர்
கைதா முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. தமிழ்நாடு ஃபுல்லாக 400 இடங்கள்ல நடக்கு கிளை சங்கம் மூலியமா. இது போக சிங்கப்பூர், மலேசியா, லண்டன்லேயும் அன்னதானம் பண்ணுதாங்க அந்த குருநாதர் பேர்ல. ஓம் முருகா ஓம் அகத்தீசாய.
சாப்பிட வாங்கி
தினமும் நடக்கிற அன்னதானம் 2 ஒரு உணவு தண்ணி வாங்குது.
அம்மா பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
குடிக்க தண்ணி வேண்டாம் 5 லிட்டர் can எவ்வளவு நாளும் குடிச்சுக்கிடுங்க. பக்கத்து வீட்டு வார்டுலாம் சொல்லுங்க, பாத்ரூம் கூட வாங்கிட்டு வாங்க. தெரியாதவங்க தெரியாதவங்க வாங்கி கொடுங்க.
அப்படியே ஓரமாக நில்லுங்க ஐயா, அப்படியே அங்கே இறங்கி நில்லுங்க.
கொஞ்சம் நல்ல டப்பாவை கொண்டு வாங்கன்னா சாப்பாடு நான் கூப்பிட்ட டப்பா.